பார்க்க கூடும். அதனால தான் இரவு நேரங்களில் அவைகளை பார்க்கும்போது தான் அது கத்துறது, ஊளையிடுறது இதெல்லாம் செய்யும். இது அல்லாஹ் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டா அதை தன்னுடைய மலக்குமார்கள் கிட்ட சொல்லுவான். அவங்க ஒரு ஒருத்தர்கிட்டயா சொல்லி இந்த விஷயமானது கடைசி வானம் வரைக்கும் வரும். கடைசி வானத்துக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த ஜின்கள் இதை ஒட்டு கேட்டுட்டு போய் ஜோதிடர்கள், சூனியம் வைக்கிறவங்கன்னு அவங்க கிட்ட சொல்லி அவங்களுக்கு உதவி செஞ்சிட்டு இருந்துச்சு. இதனால தான் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ஏதாவது ஒன்று உண்மையாகிறது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ் நபியாக தேர்வு செய்யறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஜின்களானது மூன்றாவது வானம் வரைக்கும் செல்லக்கூடிய ஆற்றல் பெற்றதாக இருந்துச்சு. ஆனால் நபி அவங்களுடைய காலத்திற்கு பிறகு அல்லாஹ் வந்து அதை தடை செஞ்சுட்டான். 14, ஜின்கள், ஷைத்தான்கள் இது எல்லாம் ஏன் இந்த ஜோதிடர்களுக்கு, சூனியக்காரர்களுக்கு உதவி செய்யுது அப்படின்னா, அந்த வேலை செய்யக்கூடிய நபர்கள் அந்த ஜின்களுக்கு அறுத்து பலியிடுறது, அதை அளவுக்கு மீறி புகழ்வது போன்ற அதுக்கு